பேன் இண்டியா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா தமிழ் சினிமாவில், அது வந்து இன்றைக்கி இந்திய சினிமா முழுக்க இருக்குது. அந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப பிரபலம். அது ஒரு கல்ச்சராகவே மாறிடுச்சு சினிமாவில். பட் ஆரம்ப காலத்துலேருந்தே இது மாதிரியான படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேன் இண்டியா படங்களாக வேற லெவலில் சக்க போர்டு போடும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டிஸ் எண்டில் நைன்டிஸ் ஆரம்ப காலத்தில் சில பல படங்கள் வந்து சக்க போர்டு போட்டுச்சு. உதாரணத்துக்கு கமலோட அபூர்வ சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா லாங்குவேஜ்லேயும் அந்த படம் டப்பிங் செய்யப்பட்டு சக்க போர்டு போட்டுச்சு, மிக பிரம்மாண்டமான வெற்றி அடைஞ்சது. அப்புறம் ஹிந்தி படங்கள் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், தில்வாலே துல்கன்யே லே ஜாயன் கே அப்படிங்கிற அந்த ஷாருக் கான் படம் டப்பிங் கூட பண்ண கிடையாது. அதே ஹிந்தி லாங்குவேஜில் இந்தியா முழுக்க சக்க போர்டு போட்டுச்சு. தமிழ், தெலுங்கு, கன்னடம் எல்லா லாங்குவேஜும் அந்த படம் ஹிட்டு. அதே மாதிரி தான் ஹம் ஆப்கே ஹைன் கவுன் அந்த படமும் மொழி மாற்றம்லாம் செய்யப்படவில்லை, டப்பிங் பண்ணவே இல்லை, அப்படியே ரிலீஸ் பண்ணி அந்த ஹிந்தி படத்தையே மக்கள் பார்த்து ரசித்து கொண்டாடினாங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் லோக்கலாக சொல்லணும்னா ஒரு சாமி படம் அம்மன் அப்படிங்கிற படம், அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்மார் தெலுங்கு படம். அந்த படத்தை நம்ம கோடி ராமகிருஷ்ணன் அவர் தான் இயக்குனர், சௌந்தர்யா நடிச்சது. அந்த படத்தை டப்பிங் பண்ணி எல்லா லாங்குவேஜோட சக்க போர்டு போட்டுச்சு. ஸோ இப்படி பேன் இண்டியா படங்கள்னு அந்த பேரை சொல்லாமையே பல படங்கள் ஒரே டைமில் பல லாங்குவேஜில் வந்து டப்பிங் செய்யப்பட்டு சக்க போர்டு போட்டிருக்குது. இப்போ அது வந்து கல்ச்சரவே மாறிடுச்சு அப்படிங்கிறது தான் சுவாரஸ்யமான விஷயம். அதன் விளைவாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு பக்கம் ஓடிடி சேல்ஸு பிச்சுக்கிட்டு போச்சு, சேட்டலைட் ரைட்ஸும் வேற லெவலுக்கு போச்சு, ஹீரோக்களோட சம்பளமும் டைரக்டரோட சம்பளமும் தாறுமாறாக எகிரிடுச்சு. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓடிடி செக் வச்சுட்டாங்க. இங்கே பாருங்க, காம்பினேஷனுக்காக பெரிய ஆர்டிஸ்ட் பெரிய டைரக்டர்னு படம் வாங்கி பல்ப் வாங்கி எங்களுக்கு பெருசாக நஷ்டம்தான் இருக்கு அப்படின்னு ஓடிடி கம்ப்ளைண்ட் பண்ணி அடிமாட்டு ரேட்டுக்கு வாங்க ஆரம்பிச்சாங்க படங்களை. மீறி பெரிய படம் வந்தால் நாங்கள் பார்த்துட்டு தான் வாங்குவோம் அப்படின்னாங்க. ஒரு சில படங்கள் மட்டும் விதிவிலக்கா சொன்ன தொகைக்கு கொஞ்சம் பேரம் கம்மியாக பேசி வாங்கிட்டாங்க. சில இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, நீங்கள் வந்து தியேட்டர்லேயும் படத்தை ரிலீஸ் பண்ணுவீங்க, சேட்டலைட் சேனலுக்கும் வந்து படத்தை கொடுத்துருவீங்க, அவங்க ஒரு மாதத்துலேயே வந்து பண்டிகை வந்தால் போட்டுருவாங்க. அப்போ ஓடிடி மட்டும் என்ன தக்காளி தொக்கா அப்படிங்கிற அந்த குடுமிப்பிடி சண்டை வந்துச்சு. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா தியேட்டருக்காரங்க கோச்சிக்கிட்டாங்க. ஏப்பா இந்த மாஸ்டர் படத்தையெல்லாம் ஓடிடிக்கு படம் ரிலீஸ் ஆகி ஒரு ரெண்டு மூணு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ளே நீங்கள் கொடுத்துட்றீங்களே அப்படிங்கிற அந்த கோபம், குறிப்பாக சூர்யா ஃபேமிலி மேலே அவங்க எந்த அளவுக்கு கோபமாக இருக்காங்க நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்படி தியேட்டருக்காரங்களுக்கும் ஓடிடிக்கும் வந்து பயங்கரமான சண்டை போயிட்டு இருந்துச்சு. இப்படி மும்முனை சண்டை போயிட்டு இருக்கும்போது தான் kamal அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா பண்ணார். என்ன அப்படின்னா, ஏன் நாம் வந்து படத்தை நாலு வாரத்திலே கொடுக்கணும், ஒரு மாதத்துக்குள்ளேயே ஓடிடி கொடுக்கணும், எட்டு வாரம் அதாவது ரெண்டு மாதம் கழித்து கொடுக்கலாமே அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டெப்பை முன்னெடுத்தார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஹிந்தி ஃபீல்டில் வந்து அதை நடைமுறைப்படுத்துகிறாங்க. தியேட்டரில் வந்து ஓடிடிக்கு முன்னாடியே கொடுத்தா நாங்கள் மல்டிப்ளஸாக தரமாட்டோம் அப்படின்னு ஒரு செக்கை வச்சாங்க அப்போ. ஸோ அது கொஞ்சம் ஓரளவு ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருக்குது. இப்போ kamal பார்த்தீங்கன்னா அதற்கு சம்மதம் தெரிவிக்கிற மாதிரி ஓடிடிக்கு படம் ரிலீஸை எட்டு வாரங்கள் கழித்து தான் கொடுப்போம், அதுக்கு யார் சம்மதிக்கிறாங்களோ அவங்க மட்டும் ஓடிடி ரைட்ஸை வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்ல தியேட்டருக்காரங்களாம் பயங்கரமாக சந்தோஷமாயிட்டாங்க. இப்போ தக் லைஃபுக்கு அதை தான் பண்ண போறாரு. ஏற்கனவே கங்குவா முதல்ல ஆரம்பித்தாலும் கூட தக் லைஃப்ல இதை பெருசாக பண்ணுறாங்க. ஸோ நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டருக்காரங்களுக்கு ஒரு நல்ல வசூல் வரும். அதனாலேயே மிகப்பெரிய அளவில் வந்து கமலையும் மணிரத்னத்தையும் உச்சி முகர்ந்து பாராட்டுறாங்க. பொறுத்து வந்து பார்ப்போம், இந்த ஓடிடிக்கு எட்டு வாரம் கழிச்சு தான் கொடுக்கலாங்கிற அந்த மெத்தேடு சக்ஸஸ் ஆகுதா, மற்றவர்களும் அதை கடைபிடிக்கிறார்களா இல்லையா என்று.